Welcome to SVT Cars. வணக்கம். நம்ம ஓட்டி பழவருக்கு நம்ம பாலவரெலாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஓட்டி பழவருக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் வண்டி வேணுங்க வேணுங்கன்னு. பாருங்க, 96 மாடலுங்க. ஆன்லைன் கல் மாதிரி இருக்குங்க வண்டி. நல்லா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டோடு கொண்டு வந்துருக்குறேங்க. 4 டயர் புதுசுங்க. கார்பரேட்டர் டைப்புங்க. 2 owner, Coimbatore number, pure petrol. அருமையான வண்டியை கொண்டு வந்துருக்குறேங்க. இந்த இடத்துல மட்டும் ஒரு பெயிண்ட் டச்சப் இருக்குங்க பாருங்கள். இந்த கவுல் மட்டும் இருக்குங்க. அதை கூட பண்ணலை நான், அப்படியே கொடுத்துடலாம். டயர்லாம் பாருங்கள், புது டயர் நாலுமே, கார்பரேட்டர் டைப்பு. வண்டி ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் இது ஓட்டம் பார்த்தீங்கன்னா 38,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க. ஆனால் அதே மாதிரி இன்ஜின் தெளிவாக இருக்குங்க. பாருங்கள், சீட் கவர்லாம் வெல்வெட் சீட் கவராங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. எல்லாம் நல்லா இருக்குது. ஃபுல் மேட் கட் மேட் இருந்து எல்லாம் பக்காவாக இருக்குதுங்க. பழைய மாடலாக இருந்தாலும் வண்டி ரசனையோடு வச்சுருந்துருக்காங்க. உண்மையிலே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பேக் சீட்லாம் பாருங்கள், எல்லாம் எல்லாமே டோட்டலாக வண்டி ஓவராலாக நல்லா இருக்குங்க. பொருட்சல் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க, ஒரு துருப்பு கிடையாதுங்க. வண்டி சுத்தமாக இருக்குன்னு வச்சுங்களேன். கோயம்புத்தூர் நம்பர், லோக்கல் நம்பர் தாங்க. நம்பர் ஃபேன்சி நம்பர் 3900 வண்டி. ஸ்டெப்னி டயர் பாருங்கள், ஜாக்கி லிவர் எல்லாம் இருக்குதுங்க. சீட் கவரில் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக போட்டு வச்சுக்கிறாங்க. பாடி பாருங்க அப்படியே கல் மாதிரி இருக்குதுங்க. இன்ஜின் ரூம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 96 மாடலுங்க, எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. இன்ஜின் ஏதாவது ஒரு டஸ்ட் இருக்கான்னு பாருங்க, ஒரு பொறிச்சல் ஏதாவது இருக்கான்னு பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்குங்க. அதனால தான் இன்ஜின் அவ்வளோ தெளிவாக இருக்குதுங்க. இது நம்ம SVT Cars பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்னும் ஒரு வருஷத்துக்கு பேப்பர் கரண்டில் இருக்குதுங்க. 2 ஓனருங்க. 50 ரூபாய்க்கு வெரிஃபைன் கொடுத்துர்லாங்க. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள். ஆனால் அது கீழே பண்ண முடியாதுங்க. வண்டி அந்தளவுக்கு சுத்தமாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், நிறையவே எடுத்துகிட்டு போகலாங்க. சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.